ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஸ்பெஷல்னால் ரவா, ஆரஞ்சு, தேங்காய் மூணு வச்சு ஒரு ஸ்பெஷலான கேசரி பண்ண போகிறோம். ஆமாங்க, ஆரஞ்சு கேசரி நல்ல சூப்பர் சாஃப்டாக இருக்குது, அரோமா செமையாக இருக்குது. ஏன்னா ஆரஞ்சோட ஸ்மெல். அதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரஞ்சு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு ஆரஞ்சு எடுத்திருக்கேன். ரெண்டு ஆரஞ்சு எடுத்து அது கூட ஒரு முடி தேங்காயும் முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டதை நம்ம இப்போ கேசரி பண்ண போகிறோம். ஒரு தவாவில் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் ரவா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு போதும். ஸோ ரவா ஆட் பண்ணி நல்லா அது ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை அதில் ஊற்றிடுங்க. ஸோ ஊற்றிட்டு நல்லா ஒரு சாஃப்டான ஒரு சாலிடாக வர வரைக்கும் அதை நம்ம கிளறி விட்டுட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இப்போ நம்மளோட அரோமா வந்து நல்லா வெளியில் வர ஆரம்பிக்கும். இது மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக வர வரைக்கும் நம்ம அதை கிளறிட்டே இருக்கணும். கிளறதை விடக்கூடாது, அப்படின்னா நமக்கு கீழே அடி பிடிச்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டே இருங்க. இப்போ நமக்கு ஆரஞ்சு கேசரி ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.